மிகப்பெரிய ஒரு மருந்து. நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய எல்லா அசதிகளையும் போய் பெட்ல படுத்தோம் அப்படின்னோம்னா புரண்டு புரண்டு படுத்துட்டு இருக்கிறோம். நிறையா பேருக்கு வந்து sleepingpills சாப்பிட்டு தூங்குற மாதிரியான ரொட்டீன்லேருந்து விடுபடணும். நம்ம ஒன்பது மணி வரைக்கும் நம்ம டூ த்ரீ ஹவர்ஸ் பாடி வந்து கட்டாயமாக அந்த ப்ராசஸிங்லேயே இருக்கும். அதனால ஏர்லியராக நம்ம தூங்க பழகணும். இப்போது நம்ம ஃபுட் வயிற்றுல இருக்கிறப்போ டைஜஷனுக்கு வந்து அந்த எனர்ஜி அங்கே போய் ட்ரிப்டோஃபேன் அப்படிங்கிற ஒரு அமினோ ஆசிட்ஸ் இருக்கு. இந்த அமினோ ஆசிட் செரட்டோனின் அப்படிங்கிற நியூரோ டிரான்ஸ்மிட்டரா கன்வெர்ட். வணக்கம். தூக்கம் மிகப்பெரிய ஒரு மருந்து. நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய எல்லா அசதிகளையும் ரிப்பேர் பண்ணி உள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் சீர்படுத்துறது அப்படின்னம்னா நம்ம தூங்குறப்பதான் நடக்கும். ஸோ இந்த தூக்கம் வந்து இன்னைக்கு நிறைய பேர்த்துக்கு பிரச்சனையா இருக்கு. தூக்கம் வரமாட்டேங்குது. போய் பெட்ல படுத்தோம் அப்படின்னம்னா புரண்டு புரண்டு படுத்துட்டு இருக்கிறோம். நிறைய பேருக்கு வந்து sleepingpills சாப்பிட்டு தூங்குற மாதிரியான ஒரு நிலைமை இருக்கு. அதுக்கு அடிக்ஷன் ஆகிறோம். ஸோ இந்த மாதிரியெல்லாம் பண்றதுனால இந்த தூக்கத்துல ஏற்பட வேண்டிய பெனிஃபிட்ஸ் நடக்காம போயிடும். ஸோ நல்லா தூக்கம் வரணும் அப்படின்னம்னா முக்கியமா நம்ம ரெண்டு மூணு விஷயங்கள் கவனிக்கணும். ஃபர்ஸ்ட், மனசு ஃப்ரீயா இருக்கணும். அதனால கொஞ்சம் ஒரு தூங்குறதுக்கு வந்து நீங்க ஒரு ஒன்பது மணிக்கு தூங்கலாம் அப்படின்னு நம்ம யோசனை பண்றோம் அப்படின்னம்னா குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி உங்க மனசை ரிலாக்ஸ் பண்ற மாதிரி நீங்க கொஞ்சம் உங்களுடைய ரொட்டீன்ல இருந்து விடுபடணும். நம்ம ஒன்பது மணி வரைக்கும் நம்ம வேலை செய்துட்டு இருந்தோம் அப்படின்னம்னா ஒன்பது மணிக்கு தூக்கம் வராது. அதனால ஒரு ஏழு மணிக்கு முன்னாடியே நம்மளுடைய மேஜர் ஒர்க்ஸ் எல்லாத்துல இருந்து நம்ம விடுபடணும். மொபைல் பாக்குறது எஸ்பெஷலி அதுல வந்து நம்ம கான்சியஸா கொஞ்சம் கட் பண்ணிக்கணும். நிறைய பேர் வந்து தூங்குறப்பதான் மொபைல் எடுத்து வைப்போம். ஸோ அப்படி பார்த்தோம் அப்படின்னம்னா அதுக்கப்புறமா ஒரு டூ த்ரீ ஹவர்ஸ் பாடி வந்து கட்டாயமா அந்த ப்ராசஸிங்லேயே இருக்கும். அதனால ஏர்லியரா நம்ம தூங்க பழகணும். அதுக்கு மொபைல் போனை முதல்ல நம்ம வெளியில எடுத்து வைக்கணும். ரெண்டாவது விஷயம், சாப்பிட்றது ஏர்லியரா சாப்பிட்றது ரொம்ப நல்லது. ஒரு ஏழு மணி ஆறரை மணில இருந்து ஏழு மணிக்குள்ள சாப்பிட்டீங்க அப்படின்னம்னா டைஜஷன் ப்ராசஸ் நம்மளுடைய வயிற்றுல நடக்கிறதுக்கு நம்மளுடைய ஸ்டொமக்ல இருந்து இன்டெஸ்டைன் போறதுக்கே வந்து அது ரெண்டு மணி நேரம் எடுத்துக்கும். ஒன்றரை மணி நேரத்துல இருந்து ரெண்டு மணி நேரம் ஆகும். அதனால ஒரு ஏழு மணிக்குள்ள சாப்பிட்டு முடிஞ்சுது அப்படின்னம்னா ஒரு டூ ஹவர்ஸ் அப்படிங்கிறப்ப உங்களுடைய வயிற்றுல ஃபுட் இருக்காது. இப்போ நம்ம ஃபுட் வயிற்றுல இருக்கிறப்போ டைஜஷனுக்கு வந்து அந்த எனர்ஜி அங்க போயிட்டு இருந்துச்சு அப்படின்னம்னா நம்மளுக்கு தூக்கம் வர்றதும் டிலே ஆகும். அதனால நேரத்துல சாப்பிட்றது ரெண்டாவது டிப். மூணாவது விஷயம், சாப்பிட்றப்போ நீங்க if possible ஒரு பனானா, ஒரு வாழைப்பழம் எடுத்துக்கோங்க. அந்த வாழைப்பழத்துல சாப்பிட்டு முடிஞ்சப்போ எடுத்தாலும் சரி, முன்னாடி எடுத்தாலும் சரி, ஆனா இயற்கை மருத்துவத்துல நம்ம ஃப்ரூட்டை வந்து ஃபர்ஸ்ட் சாப்பிட சொல்லுவோம். ஸோ வாழைப்பழத்துல வந்து ட்ரிப்டோஃபேன் அப்படிங்கிற ஒரு அமினோ ஆசிட்ஸ் இருக்கு. இந்த அமினோ ஆசிட் செரட்டோனின் அப்படிங்கிற நியூரோ டிரான்ஸ்மிட்டரா கன்வெர்ட் ஆகும். இது மெலட்டோனின் ஹார்மோனை உற்பத்தி பண்றதுக்கும் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஸோ இது எல்லாமே நம்ம தூக்கத்தை இன்டியூஸ் பண்றதுக்கு மிக முக்கியமான ஒரு காம்பனன்ட்ஸ். அடுத்த விஷயம் விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ். இது ட்ரிப்டோஃபேனை வந்து ஈஸியா செரட்டோனினா கன்வெர்ட் பண்ணும்.
அடுத்த விஷயம் பார்த்தீங்க அப்படின்னம்னா மெக்னீசியம். மெக்னீசியம் அப்படிங்கிறது நம்மளுடைய மசிலை வந்து ரொம்ப ரிலாக்ஸ் பண்றதுக்கு சப்போர்ட் பண்ணும். நம்ம மூளையாகட்டும் அல்லது கை கால் இருக்க தசைகளாகட்டும், இது எல்லாமே மசில்ஸ். ஸோ இதெல்லாம் வந்து ரிலாக்ஸ் பண்ணி நம்மளுக்கு வந்து ஒரு டீப் ஸ்லீப் கொடுக்கறதுக்கு பனானா ஹெல்ப் பண்ணும். மோர் தேன் that அடுத்த விஷயம் பார்த்தீங்க அப்படின்னம்னா நம்மளுடைய லைஃப் ஸ்டைல்ல நைட்ல இருந்து நம்ம காலையில இருந்து நைட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமான வேலைகள் பண்ணியிருப்போம், கால் ரொம்ப டயர்டா இருக்கும். அதனால தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு நைன்டி டிகிரி உங்க கால்களை வந்து செவுத்துல மேல தூக்கி வச்சிட்டீங்க அப்படின்னம்னா அந்த கால்ல ஒரு பாதத்துல வரக்கூடிய ரத்தம் எல்லாமே மூளை நோக்கி வரும். ஸோ ஒரு டென் மினிட்ஸ் உங்களுடைய காலை எலிவேட் பண்ணி வச்சீங்க அப்படின்னம்னாலும் அதுவும் சப்போர்ட் பண்ணும். அடுத்ததா ஒரு சுடு தண்ணி, அளவான ஒரு வெது வெதுப்பான தண்ணியில கொஞ்சமா ஒரு உப்பு போட்டு, அல்லது உப்பு போடாம கூட வைக்கலாம், உப்போ எலுமிச்சம்பழமோ பிழிஞ்சிட்டு அதுல வந்து ஒரு அரை மூடி எலுமிச்சம்பழம் பிழிஞ்சா போதும். அதுல வந்து கால் வச்சீங்க அப்படின்னம்னா ஒரு பத்து நிமிஷத்துல இருந்து பதினஞ்சு நிமிஷம் உங்களுடைய ஹோல் பாடியுமே வந்து ரிலாக்ஸ் ஆகும். ஒரு நியூட்ரல் அந்த டெம்பரேச்சர் வந்து பாடியை வந்து ரிலாக்ஸ் பண்றதுக்கு நர்வஸ் சிஸ்டம், உங்களுடைய மசில்ஸ் இது எல்லாத்தையும் ரிலாக்ஸ் பண்ணி நல்ல ஒரு தூக்கத்தை கொடுக்கறதுக்கு ஹெல்ப் பண்ணும். If possible உங்களால முடியும் அப்படின்னம்னா ஒரு மூன் வாக் பண்ணலாம். அதாவது தூங்குறதுக்கு முன்னாடி, அதாவது சாப்பிட்டு ஒரு டூ ஹவர்ஸ் கேப்ல தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு பத்து நிமிஷம் நிலா வெளிச்சத்துல ஒரு நல்ல ஒரு சின்ன, ரொம்ப வேக வேகமா நடக்காம ஒரு மெதுவா ஒரு காற்றாடு நடந்துட்டு வர்றது, காலார காத்தாட நடக்கிறது சொல்லுவோம் இல்லையா, ஸோ அந்த மாதிரி நடந்துட்டு வந்து தூங்குனீங்க அப்படின்னம்னாலும் ரொம்ப டீப் ஸ்லீப் கிடைக்கும். ஸோ இந்த மெத்தட்ஸ் நீங்க பயன்படுத்தி நீங்க தூங்க ஈஸியா கன்வெர்ட், உங்களுக்கு தூக்கம் வந்துரும். ஆனா தூங்குற ரூம் வந்து வெல் வென்டிலேட்டடா இருக்கணும், அதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். காத்தோட்டம் இருந்துச்சு அப்படின்னம்னா உங்களுடைய தூக்கம் வந்து ரொம்ப ப்ரொடக்டிவா இருக்கும். இன்கேஸ் நீங்க ஜன்னல் சாத்தி அதிகமான ஹை ஸ்பீட்லயோ அல்லது ஏசிக்குள்ளேயோ தூங்கணும் அப்படின்னம்னா நம்ம தூக்கத்துல நடக்க வேண்டிய ஹீலிங் ப்ராசஸ் நடக்காது. காலையில எழுந்திருக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஸோ நல்லா வெல் வென்டிலேட்டடா இருக்கட்டும். ஃபேன் போடணும்னு நினைச்சீங்கன்னா ஒன்னு அல்லது ரெண்டு ஸ்பீட்ல வைங்க, ஹை ஸ்பீட்ல வைக்காதீங்க, பாடி ட்ரை ஆகும். நீங்க தூங்குற இடத்துல ஒரு உருளி மாதிரி ஒரு சின்ன பாத்திரத்துல தண்ணி ஊத்திட்டு அதுல வந்து சில ஃப்ளவர்ஸ் போட்டு வச்சீங்கனாலும் அதுவும் வந்து தூக்கத்தை என்ஹான்ஸ் பண்ணி தரும். சாப்பிட்றதுல வந்து நீங்க ரொம்ப ஹெவி டயட்டா இல்லாம லைட் டயட்டா எடுத்துட்டீங்க அப்படின்னா பெட்டர். நைட் தூங்குறப்போ ஒரு டம்ளர் வந்து தேங்காய் பால் அதுல கொஞ்சம் ஜாதிக்காய் போட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னம்னா அதுவும் இன்னும் தூக்கத்தை இன்டியூஸ் பண்ணும். ஸோ எந்த மெத்தட் உங்களுக்கு ரொம்ப அடாப்டிவா இருக்குதோ அல்லது எல்லாத்தையுமே நீங்க ட்ரை பண்ணியும் பார்க்கலாம். இது எல்லாமே வந்து ரொம்ப எக்ஸலண்டா உங்களுடைய குவாலிட்டி ஸ்லீப்பை என்ஹான்ஸ் பண்ணி தரும். ஒருவேளை இதுல டிஃபிகல்ட்டி ஃபீல் பண்ணீங்க அப்படின்னம்னா எங்களை அப்ரோச் பண்ணுங்க. We will guide you. Thank you.